நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 195க்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நாடுகளை ஒரு பிரதானமான உணவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது உலக மக்கள் தொகையில அதிகப்படியாக உணவா எடுத்துக்கக்கூடிய ஒரு உணவுன்னு பாத்தீங்கன்னா அது அரிசியால் ஆன உணவு தான். ஸோ அது போல அரிசியால் எடுத்துக்கக்கூடிய உணவுல இந்த உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த அரிசி, அதாவது நாம சொல்லக்கூடிய இந்த அரிசி மட்டும்தான் இந்த உலகத்திலேயே நம்பர் 1 விலை உயர்ந்த அரிசியா பார்க்கப்படுது. அதாவது நம்பர் 1 அரிசி, விலை உயர்ந்த அரிசி. ஸோ அந்த நம்பர் 1 விலை உயர்ந்த அரிசியை பத்தின தகவல் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பது தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி அப்புறம் வீடியோக்குள்ள போலாம். இந்த உலகத்தின் மிகவும் விலை உயர்ந்த அரிசி எந்த நாட்டுல இருக்கு, ஏன் அது அவ்வளவு விலை உயர்ந்தது, அதோட முழு தகவலையும் நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய நம்ம இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதானமான உணவு அரிசியாலான உணவு. ஸோ அரிசி வந்து மக்களுடைய வாழ்க்கையில ஒரு இன்றியமையாத உணவா பார்க்கப்படுது. ஸோ இதுல ஒரு மாற்று கருத்தே கிடையாது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நம்ம தென்னிந்தியா சைட்லாம் பாத்தீங்கன்னா 3 வேளையும் அரிசியால் ஆன உணவு தான். நம்ம இந்தியாவில மட்டும் பாத்தீங்கன்னா பலதரப்பட்ட அரிசி வகைகள் இருக்கு. அதுல குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ரொம்ப சத்துமிக்க பல அரிசி வகைகள் இருக்கு. அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலும் நாம சொல்லக்கூடிய இந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்தில் ரொம்ப காஸ்ட்லியான அரிசியாகவும் இருக்கு. இந்த அரிசியை எந்த நாடு வந்து தயாரிக்கிறாங்க, எந்த நாடு காப்புரிமை வச்சிருக்காங்க பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட அரிசி வகைக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே காஸ்ட்லியான அரிசியா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு கிலோ 15,000 ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல 15,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசியை வாங்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய டொயோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசி நிறுவனம் கின் மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்ட் அரிசி வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த அரிசியோட காப்புரிமை அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த உலகத்துல வேற யாருமே இந்த அரிசியை வந்து உற்பத்தி பண்ண முடியாது, சேல்ஸும் பண்ண முடியாது. ஸோ இந்த அரிசியில அப்படி என்ன சிறப்பான விஷயம் இருக்கு? ஸோ நம்ம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா பல ஊட்டச்சத்து மிக்க அரிசிகள் வந்து பாத்தீங்கன்னா பழைய அரிசிகள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே இருக்கு. ஆனாலும் இது எல்லாத்தையும் விட அதுல ஊட்டச்சத்துக்கள் அதிகமா இருக்கிறதா சொல்றாங்க. என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதுல நம்ம அரிசியெல்லாம் விட அதிகமா இருக்கு, அந்த கின் மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அரிசியில இருக்கு அப்படின்ற தகவலை முதல்ல பார்க்கலாம். நாம சொல்லக்கூடிய இந்த கின் மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசியில ஃபைபர் சத்து வந்து பாத்தீங்கன்னா எல்லா அரிசியை காட்டிலும் 1.8% பாத்தீங்கன்னா அதிக அளவுல இருக்கு. அதாவது ஒரு 1.8% மற்ற எல்லா அரிசிகளை காட்டிலும் இதுல இருக்கிற ஃபைபர் சத்து அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மற்ற எல்லா அரிசிகளை காட்டிலும் 7 மடங்கு B1 சத்து, அதாவது B1 vitamins வந்து பாத்தீங்கன்னா அரிசியில மற்ற அனைத்து அரிசிகளை காட்டிலும் 7 மடங்கு, 1 மடங்கு, 2 மடங்கு, 3 மடங்குல 7 மடங்கு சத்து அதிகமா இருக்கு. இந்த அரிசியோட சிறப்பான விஷயமா இந்த விஷயம் பார்க்கப்படும். இதனாலதான் இந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே காஸ்ட்லியான அரிசியாக இருக்கு. ஒரு கிலோ 15,000 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த அரிசியோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அரிசியை வந்து நம்ம வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டைரக்டா இந்த அரிசியை நாம சமைக்க முடியும், மிகவும் எளிதாகவும் சமைக்க முடியும் அப்படின்னு பாக்குறாங்க. இந்தியாவில பாத்தீங்கன்னா உலக அளவுல பார்க்கும்போது பெஸ்ட் அரிசி, அதாவது ஒரு நல்ல அரிசி அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஸ்மதி அரிசி தான் தேர்ந்தெடுத்தாங்க. ஆனாலும் பாஸ்மதி அரிசி உலகின் சிறந்த அரிசியாக இருந்தாலும் நம்ம இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய பாஸ்மதி அரிசி தான் உலகில் சிறந்த அரிசி, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் மிகவும் விலை உயர்ந்த அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இந்த கின் மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜப்பான் இருக்கக்கூடிய இந்த ஒரு குறிப்பிட்ட அரிசி வகை மட்டும்தான். ஒரு கிலோ 15,000 ரூபாய் நம்ம இந்திய மதிப்புல. உலகத்தின் மிகவும் விலை உயர்ந்த அரிசியில முதலாவது இடத்துல இருந்த அரிசி ஜப்பான்ல இருக்கக்கூடிய அரிசியா பார்த்துட்டோம். ஸோ ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய அரிசியும் பாத்தீங்கன்னா ஜப்பான்ல தான் இருக்கு. இந்த அரிசி வந்து பாத்தீங்கன்னா தமினிஷிகி அரிசி அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரிசியோட விலை பாத்தீங்கன்னா 2400 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் பார்க்கப்படுது. ஸோ இதுக்கு அடுத்தபடியா மூன்றாவது இடத்துல கூடிய அரிசி வந்து பாத்தீங்கன்னா ஃபார்பிடன் பிளாக் ரைஸ். அதாவது பாத்தீங்கன்னா இது இந்த நாடு வந்து சீனா வந்து இந்த அரிசி தயாரிக்கிறாங்க. இந்த சீனால இருக்கக்கூடிய இந்த அரிசியோட விலை பாத்தீங்கன்னா 1200 ரூபாயில இருந்து 2000 ரூபாயா பார்க்கப்படுது. ஸோ இந்த அரிசி தான் மூன்றாவது இடத்துல இருக்கு. நான்காவது இடத்துல கூட ரைஸ் வைல்ட் ரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது அமெரிக்கால வந்து இந்த அரிசி தயாரிக்கிறாங்க. இந்த அரிசியோட விலை பார்த்தீங்கன்னா 1000ல இருந்து 1500 ரூபாய் கிலோ வந்து பார்க்கப்படுது. ஐந்தாவது இடத்துல கூட எஸ்ட் பாஸ்மதி அரிசி, இது வந்து நம்ம இந்தியாவில தயாரிக்கக்கூடிய அரிசியா பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 400 ரூபாயில இருந்து 6 ரூபாய் வரைக்கும் இதோட விலையா பார்க்கப்படுது. ஸோ இந்த டாப் 5 பிராண்ட் அரிசி தான் இந்த உலகத்திலே அதிகப்படியான விலைக்கு விற்கக்கூடிய அரிசியாகவும் பார்க்கப்படுகின்றது. ஸோ நாம வாழக்கூடிய இந்த 195 நாடுகளில் எத்தனை வகையான அரிசி இருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரிசி வகைகள் இருக்கு. இப்படி 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரிசி வகைகளில் மிகவும் விலை உயர்ந்த அரிசின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த ஜப்பான்ல தயாரிக்கக்கூடிய கின் மேன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அரிசி தான். 15,000 ரூபாங்க ஒரு கிலோ. நினைச்சு பாருங்களேன், 15,000 ரூபாய். நான் வந்து 15 மூட்டை எடுத்துருவேன், 25 கிலோ மூட்டை 1000 ரூபாய் சொல்லிட்டு ரேட்டுக்கு. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கு நாம 15 அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 750 கிலோ 1000 கிலோ நம்ம வாங்கிடலாம் அந்த வெறும் 15,000 ரூபாயில. அந்த அளவுக்கு காஸ்ட்லியான அரிசியா பார்க்கப்படுது. இதுதான் நாம வாழக்கூடிய இந்த உலகத்தில் மிகவும் விலை உயர்ந்த அரிசி கின் மேன்மை, 15,000 ரூபாய் ஒரு கிலோ. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா இந்த உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் அரிசி எந்த அரிசி, ஏன் அந்த அரிசி இந்த அளவுக்கு காஸ்ட்லியா விற்குது அப்படின்ற தகவல் நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டு இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ண ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தேவைப்பட நினைச்சீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.